வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. கத்தி கத்தி தொண்டை வலிக்குதுங்க, அதான் கூலிங் கிளாஸ் போட்டிருக்கேன். சரி, த்ரோட் இன்ஃபெக்ஷன் பேஷண்ட்டு நீ பேசு.
கணவன் இருக்கும்போது வேறொரு ஆண்மகனுடைய விருப்பம் ஏற்பட்டால் அவனோடு அந்த பெண் உறவு வைத்துக் கொள்வது குற்றம் என்று கருதக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல.
பெரியார் சொல்லியிருக்காரு, உன் மனைவி உங்களோட சண்டை போட்டு வேற யார் கூடயாவது பிரிய வச்சிருந்தா அதை பத்தி நீ கவலைப்படக்கூடாது, அவங்க அவரு கூட போனாலும் நீ கோச்சுக்க கூடாது அப்படின்னு பெரியாரு சொல்லியிருக்காரு. இப்படி சொல்லி பெரியார் சமூகத்தை சீரழிச்சிட்டாரு. சொன்னதே சமூக சீரழிவு தான், கரெக்டா? ஏன் பெரியார் இதை சொன்னாரு? உன் மனைவி விருப்பப்பட்டு வேற ஒருத்தவங்க கூட போனா நீ கோச்சுக்க கூடாதுன்னு ஏன் பெரியார் சொன்னாரு? ஏன் சொன்னாருன்னா, கோவலன் அந்த மாதிரி போனா கண்ணகி கோச்சுக்க கூடாது. கோவலன் போனா மட்டும் இல்ல, எந்த ஏவகன் போனாலும் எந்த எண்ணகியும் கோச்சுக்க கூடாது என்ற ஒழுக்க நியதி சமூகத்தை சீர்படுத்தும் கருத்து ஒண்ணு இங்க இருந்துச்சு. ஆம்பளைங்க எங்க வேணாலும் யாரு கூட வேணாலும் போலாம், அது சமூகத்துக்கு ரொம்ப தேவையானது. ஆனா பொம்பளை போலான்னு சொல்றதுக்குள்ளேயே இங்க சமூக சீர்கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இப்படி பெரியார் சொன்னார்னா ஆம்பளைங்க போக கூடாது அப்படிங்கிற அர்த்தம் அதுல இருக்கா இல்லையா? இப்படி வேணா சொல்லலாம். ஆண்கள் மட்டுமே வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, பெண்களும் வேலைக்கு போலான்னு சொன்னா சமூகம் சீர்கெட்டு போச்சுன்னு அர்த்தமா? அதாவது இங்க பொம்பளைங்க கிட்ட பணம் இருக்க கூடாது, அவங்க பணத்தை ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன ஒரு தத்துவம் இருக்குல்ல, அந்த கும்பல் தான் சொல்லுச்சு பொம்பளைங்க வெளியே போனா சமூகம் சீர்கெட்டு போயிடும்னு. பெரியாரும் ஓப்பனாவே சொல்லிட்டாரு, நீ போறப்ப பொம்பளைங்க யாரும் கோச்சுக்கல, அதே மாதிரி பொம்பளைங்க போனா நீ கோச்சுக்கிறதுக்கு உனக்கு உரிமையே கிடையாதுன்னு சொன்னாரு. ஏங்க இதெல்லாம் அந்த காலத்துல, இதெல்லாம் கவிதையில, இதெல்லாம் இலக்கியத்துல, இதெல்லாம் வெறும் கதையில, இப்படி இவங்க எல்லாம் எழுதி வச்சது உண்மைன்னு நம்பினா பெரியார் முட்டாளா இல்லையா? அப்படி நிஜத்துல ஒன்னாவது நடந்திருக்கா? பெரியார் ஒரு பூமரங்கள், கதையில எழுதுறதெல்லாம் போய் நம்பிட்டு பூமர் பெரியார் தான் அவரு. ஏன்டா அடிச்ச அப்படி நடந்திருக்கா? எங்க நடந்திருக்கு? யார் சொன்னா உனக்கு? எப்படி உனக்கு தெரியும்? எப்படி ஏன் பொய் சொல்லிட்டு இருக்கிற? உண்மையை சொல்லு. சீமான், இவங்க சொன்ன நம்ப மாட்டேங்கிறாங்க. சீமான், சைமன் மலையாளி சைமன், இவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க சைமன். அதாவது ஆண்கள் வந்து அப்படி போனாங்கன்னா பெண்கள் கோச்சுக்க கூடாது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படிங்கறத சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இந்த தற்குறி தம்பிங்க இருக்காங்களே, இந்த நாய்களுக்கு எத்தனை உண்மையத்தான் சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த நாய்களுக்கு புத்தி சொல்றதுக்கு நீங்க தான் கரெக்ட், நீங்களே சொல்லுங்க சீமான். சரி, இப்படி வச்சுப்போம், உனக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணு கூட தொடர்பு இருக்கு, கதைக்காக தான் கதைக்காக தான் அந்த புள்ள பேரு விஜயலட்சுமினே வச்சுப்போம். ஆனா உனக்கு கல்யாணம் வேற ஒரு குழந்தை கூட ஆகுது. குழந்தை திருமணம் அந்த காலத்துல இருந்தது, இப்ப எப்படி பொருந்தும் அப்படின்னு கேக்குறீங்களா? யோசிச்சு பாருங்க. மாப்பிள்ளையை விட மாமியாருக்கு வயசு சின்னது. அப்ப மாமியாரோட குழந்தை மாப்பிள்ளைக்கு என்ன ஆகணும்? கிட்டத்தட்ட குழந்தைக்கு அடுத்த ஸ்டேஜ் பேர குழந்தைன்னு வச்சுக்கலாமா? அந்த குழந்தைய இவன் கல்யாணம் பண்றான், அதாவது சீமான் கல்யாணம் பண்றான்னு வச்சுக்கோங்க. சாரி, சைமன் தான் கல்யாணம் பண்றான்னு வச்சுக்கோங்க. இந்த கதையில ஒரு ட்விஸ்ட் வருது. அதாவது இப்ப இந்த குழந்தைக்கு ஆஹ் தாத்தாவோட அந்த லிங்க் கேரக்டரை பத்தி தெரிஞ்சு போச்சு. இப்ப அந்த புள்ள என்ன சொல்லும், என்ன சொல்லணும்? கோச்சுக்கணுமா? கோச்சுக்கணும், திட்டணும், குறவளைய கூட பிடிக்கலாம். என்ன சொல்லணும்? ஆனா என்ன சொல்லுச்சு அத நீங்களே சொல்லுங்க.
குறவழியை பிடிச்சுக்கிட்டு சொல்றேன், இவ்வளவு பெண்கள் இருக்கிற கொள்ளையில உனக்கு ஒரு பழகிறதுக்கு ஒரு பொம்பளை பிடிச்சிருக்கா பாரு.
என்னடா அது, ரெண்டாயிரத்தி இருபதுல ஆஹ் தன்னோட அப்பா வயசுல இருக்கிற ஒருத்தரை இந்த குழந்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த அப்பா கிட்ட என்ன சொல்லுது? கட்சிக்குள்ள நீ பழகிறதுக்கு பழக்கிறதுக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் அங்க போய் நீ என்னெல்லாம் பண்ணியோ அதுக்கெல்லாம் இங்கேயே இருக்காங்க. இவங்களையெல்லாம் விட்டுட்டு இத்தனை பேர்த்த, ஓ இவங்கெல்லாம் ஃபிகர் கிடையாதுல்ல, இருந்தாலும் இவங்களையெல்லாம் விட்டுட்டு போயும் போயும் அந்த மூஞ்சிதான் கிடைச்சதா அப்படின்னு அந்த குழந்தை கோச்சுக்கிட்டு கேட்டாங்களா இல்ல கோவப்பட்டாங்களா? இப்ப சொல்லுங்க, கண்ணகி ஏன் கோவப்படல? கயல் கயல்விழியும் ஏன் கோவப்படல? இப்படி கதைகள்ல இருந்து கதையல்ல நிஜத்து வரைக்கும் ஆண்கள் தான் வெளியே போயிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பெண்ணு கோச்சுக்கிட்டதே கிடையாதாம, கோச்சுக்கவும் கூடாதாமா. கண்ணகி கூட கதை, கயல்விழி ரியல் தானே, அதுவும் கழுத்தை புடிச்சிட்டு அங்க ஏன் போற இங்க அப்படின்னு ஏன் சொல்லுது? இத்தனை பேர் இருக்கும்போது எதுக்கு அப்படின்னு ஏன் கேக்குது? இப்படியே கதையில இருந்த கண்ணகிய பெரியார் அன்னைக்கு எடுத்து பேசியிருக்காரு. ஒருவேளை கயல்விழின்னு ஒரு கேரக்டர் இப்படி ஒண்ணு வரும்னு தெரிஞ்சிருந்தா அன்னைக்கே பெண்ணுக்காகலாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காம செருப்பு கழட்டி இவனை அடின்னு சொல்லியிருப்பாரு. ஏண்டா டே, காலங்காலமா நீங்க இந்த கருமத்தை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நம்ம லவுட் ஸ்பீக்கர் ஸ்ரீநிதி சொன்னாங்கல்ல ஒரு அழகான வார்த்தை, உன் வீட்டு புள்ளைய தொடுன்னு சொன்னதுக்கே உனக்கு இம்புட்டு கூசுதுன்னா நீ காலங்காலமா மத்த பிள்ளை கிட்ட இதே கருமத்தை தானே பண்ணிக்கிட்டு இருக்கிற. அதாவது நீ போனா அது சமூகத்துடைய முன்னேற்றம், அது வந்து இயல்பா அந்த பெண்ணு கடந்து போயிடணும். ஆனா ஒரு பொண்ணு போனா நீ கோச்சுக்காதன்னு சொன்னதே உனக்கு சமூக சீரழிவா மாறிடுச்சு. ஆக்சுவலா பெரியார் எழுதுனத அந்த கயல்விழிதான் படிச்சு தொலைஞ்சிருக்கணும். இதுவும் காளிமுத்து புள்ள, ரெண்டாவது ஒய்ஃபோட புள்ள, அது ரெண்டாவது ஒய்ஃபா போறதுக்கு எதுக்கு இம்புட்டு சண்டை போட்டுச்சுன்னு எங்களுக்கு இப்போ வரையும் தெரியல. சொத்துக்காக அந்த புள்ள உன்னை கல்யாணம் பண்றதுக்கு உங்ககிட்ட எதுவுமே கிடையாது. அந்த புள்ளையோட சொத்துக்காக தான் நீ கல்யாணம் பண்ண. ஆனா இப்பதான் உனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, லைஃப் டைம் செட்டில்மெண்ட் வாங்கிட்டல. பெரியார் சொன்னது கயல்விழி கிட்ட இல்ல, பெரியார் சொன்னது யார்கிட்ட தெரியுமா? உன்கிட்ட. நீ ஊரு ஊரா போறத உன் மொண்டாட்டி எப்படி ரசிக்கணுமோ ரசிக்கிறதோட நிக்காம இங்க ஒண்ணு இருக்கு அங்க ஒண்ணு இருக்கு இங்கேயே அவ்வளவு இருக்குன்னு எடுத்து வேற கொடுக்கணும். ஆனா ஒருவேளை கயல்விழிக்கு இரண்டாம் கட்ட தலைவரை புடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டாலே இங்க சமூக சீர்கேடு நடந்து போச்சுன்னு அர்த்தம். ஒழுக்கங்கிறது ரெண்டு பேத்துக்கும் வேணும்னு தான் பெரியார் சொல்லியிருக்காரு. ஆனா நீ ஒழுக்க கேடா இருக்கிறதா உன் பொண்டாட்டி ஒரு நாள் கூட தப்புன்னு சொல்லிடக்கூடாது. ஆப்ஷன் வேற எடுத்து கொடுக்கணும். ஒய் தேர் மட்டும் here also lot of options are there அப்படின்னு சொல்லணும். இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு தெரியாதீங்க தாண்டா பெரியார் சொல்லியிருக்காரு. இவன் என்னமோ பெரிய ஒழுக்க சீலன் மாதிரியும் ஏ போடா போ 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 உங்ககிட்ட எல்லாம் போய் பேசிக்கிட்டு. ஆனா நம்ம பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.